வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களுடைய ஆசையுடனும் இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க இருப்பது அல்லது விழிப்புணர்ச்சிக்காக தேடல்களில் கிடைத்த ஒரு உண்மைகள் என்னவெனில், இந்த வகையில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இந்த வகையில் லக்கணம் அல்லது ஒவ்வொரு ஜாதக கட்டங்களை வைத்துக்கொண்டு பாவங்கள் வாரியாக முதல் பாவத்திலிருந்து பன்னெண்டு பாவங்கள் மற்றும் காலபுருஷங்கள், எனவே என்னுடைய பகை நட்பு பகை என்று நட்சத்திரங்களிலும் ஒவ்வொரு பாவகத்திலும் ஒரு ஒம்பது நட்ச மூன்று நட்சத்திரம் ஒம்பது உடைய பகுதிகளாக நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நாம் பலன்களை பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் இந்த ஜோதிடத்தில் அதிக நம்பிக்கை வைத்து என்னுடைய தேடல்களில் நாம் ஜோதிடரை சிரமங்கள் வரும் பொழுது அணுகுகிறோம். அந்த வகையில் நாம் சிரமம் வரும் முன் நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டு நாம் நம்மை செய்த தவறுகள் என்ன அல்லது நாம் செய்ய தவறியது என்ன என சிந்தித்து அதற்கான ஒரு தேடல்களில் முற்பட வேண்டும். அதை விடுத்து பரிகாரங்கள் மூலமாகவோ அல்லது அடுத்தவர்களுடைய உதவியை நம் நம்பும் பொழுது அவர்கள் அதற்கு தகுதியான நபர்களாக இருந்து நமக்கு வழிகாட்டுவார்கள் என்று எதிர்பார்ப்பது என்னுடைய நாம் உடைய உடைய ஏமாளித்தனம் அல்லது நம்முடைய இயலாமை அல்லது முடியாமை அல்லது முயற்சியின்மை என எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஜோதிடம் என்பது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் நமக்கு உதவி செய்யுமே உடைய முழுமையாக நாம் நம் கையில் தான் உள்ளது. நமது உழைப்பு அல்லது முயற்சியின்மை அல்லது நமது தவறான ஒரு வழிகாட்டல்கள் மூலமாகவோ அல்லது தவறான எண்ணங்கள் மற்றும் தவறான ஒரு முடிவுகள், கொள்கை பொருளாதார முடிவுகள் மற்றும் உறவு முறைகளில் நாம் தவறான ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொழுது நாம் நஷ்டத்திற்கும் கஷ்டத்திற்கும் பொருள் இழப்பிற்கும் ஆளாகிறோம் என்பதுதான் உண்மை. எனவே நமது பெற்றோர்கள், நம்முடைய மூலமாகிய தாய் தந்தையர்கள் என்னுடைய கூற்றுப்படி ஜீன்ஸ் என்று கூறுவார்கள். எனவே நாம் நம்முடைய தாய் தந்தையினுடைய ஜீன்ஸினுடைய வெளிப்பாடு நாம் அதனுடைய வெளிப்பாடுகள் அளவுதான் பலன்கள் இருக்கும். பிரபஞ்சத்தில் அதிகமான பிரச்சனைகளை தவிர்க்க முடியாதவை. எனவே அதனை நாம் சிந்தித்து விழித்து கொண்டு நாம் வழிகளை தேடி நாம் அதனை சரி செய்து கொள்ள வேண்டுமே உடைய பொருள் செலவும் கால செலவும் செய்யக்கூடாது என பல பதிவுகளை இதற்கு முன்பு நான் வெளியிட்டு கொண்டுள்ளேன். வணிக ரீதியாக இருக்கக்கூடிய மூல நூல்களில் கூறப்பட்டவைகளையே வைத்துக்கொண்டு நாம் என்னுடைய அதனுடைய பெருக்கி அல்லது சுருக்கி அல்லது விதிகள் விதிவிலக்குகள் என கூறிக்கொண்டு உன்னுடைய பரிகாரங்கள் பரிகாரங்கள் மூலமாக அனைத்தையும் சரி செய்யலாம் என்றால், உன்னுடைய ஒரு சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் முதல் பிரபல்யமான கோவில்கள் வரை பரிகாரங்கள் என்ற போர்வையிலோ அல்லது நமக்கு இடைத்தரகர்கள் என்ற போர்வையில் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இடைத்தரகர்களாக செயல்பட்டு அவர்களுடைய கர்மா, அவருடைய வயிற்றுப்பாடை அல்லது உடைய உண்டியல் நிரப்பப்படுகின்றன. பரிகாரங்கள் மூலமாக நாம் அதங்கு ஆலயங்களில் செய்யக்கூடிய தனிப்பட்ட முறையில் உடைய இயலாமை, உண்மையான இயலாமையில் உள்ளவர்களுக்கு உதவும் திருப்தி, மன திருப்தி வேறு எதிலும் கிடையாது. எனவே வணிக ரீதியாக இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் எந்த கடவுளும் நேரில் தோன்றி உங்களுக்கு உண்மையையோ அல்லது சாட்சியோ சொல்ல வரப்போவதில்லை. எனவே இந்த பிரபஞ்சத்தில் நாம் கண்ணால் காண்பது எல்லாம் காதால் கேட்பதும் விடுத்து தீர விசாரித்து அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை செம்மாக்கி செம்மையாக்கி கொள்ள வேண்டும். ஜோதிட பாவகங்கள் நாம் இந்த ஒரு நான்கு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளோம். அரைத்த மாவை அரைப்பது போல் நானும் நாம் பாவகங்களுடைய பலாபலன்களை ஜாதக கட்டங்களுக்கு விளக்கம் அளிக்கலாமா என சிந்தித்து கொண்டு உள்ளேன். எனவே விரைவில் என் எம் எம்முடைய அஸ்ட்ரோ மணிஸ் என்ற ஒரு பெயரில் என்னுடைய ஜாதக கட்டங்களினுடைய விளக்கங்களும் பாவங்களுடைய விளக்கங்களும் அதில் அமர்ந்துள்ள உடைய நட்சத்திரங்களினுடைய பலன்களும் தசாபுத்தி பலன்களும் லக்கண பலன்களும் என உங்களுக்கு விரிவாக ஒரே நேரத்தில் உங்களுக்கு கூறாமல் பகுதி பகுதியாக உங்களுக்கு விளக்கமாக தெளிவாக புரியும்படி அளிக்கலாம் என ஒரு உத்தேசித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விரைவில் எதிர்பாருங்கள். உங்களுடைய நல்ல ஆதரவிற்கு உலகெங்கிலும் உள்ள ஜோதிட அபிமானிகளும் எனது அனுபவங்கள் ஐம்பது ஆண்டு கால அனுபவங்கள், இருபது வயதில் ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகளை கடந்து எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதன் மூலம் நான்கு பேர் நன்மை அடைந்தால் சரி, எமக்கு கிட்டாதது நான் பட நான் எமக்கு கிட்டாத மற்றவர்களுக்கு கிட்டட்டும் என்ற நான் பட்ட சிரமங்கள் மற்றவர்கள் படக்கூடாது என்ற நோக்கத்திலும் எமது பதிவுகள் இருக்கும். எந்த உதவிகளும் செய்யவும் அல்லது வழிகாட்டவும் தயாராக உள்ளேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் இந்த ஒரு புத்தாண்டு ஆரம்பத்தில் வழங்க உத்தேசித்துள்ளேன் என்ற ஒரு அறிவிப்புடன் இந்த பதிவை நான் வெளியிட்டுள்ளேன். எனவே தொடர்ந்து ஆதரவளித்து பயன்பெற்று அதனுடைய பயன்களை அடைய அன்புடன் வேண்டுகிறேன். இதை வணிக நோக்கத்திலோ அல்ல, வழிகாட்ட வேண்டும், உதவும் என்ற எண்ணத்தில் என்னுடைய சில கோட்பாடுகளின் அடிப்படையில் இதை நான் உடைய பொருள் அல்லது காலங்கள் விரயங்கள் எமக்கு ஏற்பட்டது, மற்றவர்களுக்கும் கால விரயங்களும் பொருள் விரயங்களும் ஏற்படக்கூடாது. பொருள் விரயங்களின்றி உங்களுக்கு விழிப்புணர்ச்சியும் வழிகாட்டலும் வழங்க உத்தேசித்துள்ளேன் என்பதை என்னுடைய பதிவின் மூலமாக, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு உடைய அறிவிப்பாக உங்களுக்கு வழங்குகிறேன். விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதிய கோணத்தில் புதிய பெயரில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடரும்.